Welcome back to my channel. முத்துவை மீனா ஃபேமிலியிலேருந்து விட்டு பிரிக்கணும் அப்படின்ட்டு வந்து அருண் வந்து பிளான் போடுறான். அங்கே மீனாவை வந்து அண்ணாமலை வீட்டில இருந்து எல்லாருமே துரத்தி விட்டுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா மீனா வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டா அப்படின்ட்டு முத்து வந்து புலம்பிட்டு இருக்கான். இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கும்போது மீனா வந்து அண்ணாமலை வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறா. இப்போ நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு வந்து முத்து கேட்கறான். நான் மன்னிப்பு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு வந்து மீனா சொன்ன உடனே மன்னிப்புலாம் உனக்கு தர முடியாது அப்படின்னு முத்து சொல்றான். உடனே மீனா வந்து அண்ணாமலை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறா. அவர் எதுவுமே வந்து பேசாம இருக்காரு. மீனா அழுதுட்டே வந்து சொல்றாங்க, ப்ளீஸ் மாமா என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்றா. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கலாமா அப்படின்னு வந்து சொல்றாரு. என்ன மன்னிச்சிடுங்க மாமா, சீதா அருணை வந்து லவ் பண்ணலாம், ஆனா அருண் வீட்டுல வந்து வேற ஒரு பொண்ணை வந்து பாக்குறதா வந்து சொன்னாரு. அதுவும் இல்லாம சீதா என்கிட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொன்னா, அப்பா இல்லாத கஷ்டத்தை நான் இப்பதான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னு வந்து சொன்னா. அப்பா இருந்திருந்தா எனக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி சீதா சொன்னனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு வந்து மீனா வந்து சொல்றான். இப்படி மீனா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது முத்து வந்து கொஞ்சம் அமைதியாவே இருந்தாலுமே அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, முத்து தான் வந்து இப்ப கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டானே, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்றாரு. இங்கதான் சூப்பர் ட்விஸ்டே இருக்கு. அண்ணாமலை வீட்டுல ஃபுல் ஃபேமிலியோட டென்ஷன் அட்மாஸ்பியர் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இருக்கு. மீனா இந்த மாதிரி சொன்னதுக்கு விஜய் என்ன சொல்றாங்கன்னா, மண்டபத்துல அசிங்கப்பட்டு நின்னது அவன் தானே, அவன் தானே இவ குடும்பத்தை வந்து தலையில தூக்கி வச்சுட்டு ஆடனா அப்படின்னு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. விஜய் அந்த மாதிரி கத்துற மாதிரி வந்து பேசுறாங்க. அப்போ ஸ்ருதி வந்து விஜயாட்ட, நீங்க என்ன இன்னைக்கு புதுசா முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இன்ஸ்டன்டா ரோஹிணியும் மனோஜும் விஜயா சைடு நின்று என்ன சொல்றாங்கன்னா, விஜயா சொல்றது சரிதான் அப்படின்னு விஜயாக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. ஆனா ஸ்ருதியும் ரவியும் பேக் டு பேக் வந்து கவுண்டர் போட்டுட்டே இருக்காங்க. அதாவது ரவியும் ஸ்ருதியும் மீனாக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் என்ன சொல்றான்னா, நீங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணதுனால இவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு வந்து கேட்கறான். நீ ஓடி போன மேட்டரை பத்தி இப்ப பேசாத மனோஜ் அப்படின்னு இம்மிடியட்டா வந்து ரிப்ளை பண்றாங்க. மீனா தான் வந்து இப்ப கஷ்டப்படுற, விஜயாவை விட முத்துவோட லைஃபை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு மீனா தான் வந்து இருந்தாங்க. இந்த மாதிரி இவங்க டிஸ்கஷன் பண்ண போய் என்ன ஆயிடுச்சு, வாக்குவாதம் வந்து ரொம்ப அதிகமானதுனால அண்ணாமலை வந்து சத்தம் போட்டு எல்லாருமே வந்து அமைதியா இருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இது வீடு, மண்டபம் இல்லை, இதுக்கு மேல பேசினா ரொம்ப மோசமா திட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹோல் வீடுமே வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. அப்படியே டென்ஷன்ல வந்து ஃப்ரீஸ் ஆயிடுறாங்க. முத்து வந்து கோவமா இருக்கான். அதே சமயம் ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்கிறான். எல்லாரையுமே பார்த்து என்ன சொல்றான்னா, நீங்க வேணா மன்னிச்சுக்கலாம்ப்பா, ஆனா நான் இவ்வளவு வந்து மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறான். என் மனசுல இவளை பத்தி எவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சுன்னு தெரியுமா, அதோட நான் கார் டிரைவர், அவன் போலீஸ்காரன்னு தெரிஞ்ச உடனே இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றான். ஆனா அவனை பத்தி தெரிஞ்ச உடனே எல்லாருமே சேர்ந்து என்னை மண்டபத்துல இருந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, யாருமே என்னோட பொசிஷனை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு மீனா என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுல அப்படி யாருமே வந்து தப்பா நினைக்கல, இவர் தான் வந்து எங்க வீட்டுல எல்லாமே அப்படின்னு வந்து மீனா சொல்றாங்க. மீனா சொல்ற மாதிரி முத்து தான் வந்து மீனோட வீட்டுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தே தான். முத்துக்கு தான் ஃபுல் சப்போர்ட் வந்து மீனோட அம்மா வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலதான் முத்துக்கு வந்து அந்த நம்பிக்கை வந்து இருந்துச்சு. ஆனா இப்படி ஆயிடுச்சுன்னு யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து மீனா சொல்றாங்க. முத்து வந்து அண்ணாமலை பக்கத்துல வந்து கீழே உட்காந்துட்டு என்ன சொல்றான்னா, அன்னைக்கே நான் இவளை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பார்த்தேன்ப்பா, அப்போ ஒரு செகண்ட் வந்து நான் ஷாக் ஆனேன். ஆனா அப்பவே இவ வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்பா அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. இவெல்லாம் இப்படி ஒரு டிசிஷன் எடுப்பான்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி முத்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அண்ணாமலைட்டு வந்து சொல்லிட்டு இருக்கான். முத்து வந்து தலையை குமிஞ்சு வந்து உட்காந்துருக்கான். அவன் ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வேதனையும் அதே மாதிரி கஷ்டமும் வந்து கிளியரா வந்து தெரியுது. அண்ணாமலை வந்து முத்து வந்து பாக்குறாரு. ஆனா அவன் ஒண்ணுமே பேசாம சைலண்டா இருக்கான். வீட்டுல எல்லாருமே ஷாக்ல அப்படியே சைலண்டா இருக்காங்க. யாருமே ஒண்ணுமே சொல்ல முடியல.
ஒரு பக்கம் முத்துக்கு வந்து கஷ்டமாகவும் ஃபீல் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் மீனாவுக்கு வந்து தப்பும் அப்படின்னு வந்து தோணுது. அப்போ முத்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா இவ இனி இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறான். அதுக்கு மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த வீட்டில் இருக்க வரல, நான் என் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போக தான் வந்தேன், நான் இல்லாமல் அவரால் வந்து இருக்க முடியாது, கண்டிப்பாக என்னை வந்து கூட்டிகிட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. அங்கே சந்திரா வந்து சீதாவுக்கு வந்து பால் கொடுத்துட்டு முதலருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சீதா உள்ளே வந்த உடனே அருணும் சீதாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சீதா வந்து அருண்கிட்ட, மாமா வந்து ரொம்ப நல்லவர், எங்கள் அம்மா வந்து அவர் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக தான் பார்க்குறாரு அப்படின்னு சீதா வந்து முத்துவுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கா. அப்போ அருண் வந்து மனசுக்குள்ளே என்ன பிளான் பண்ணுறான்னா, முதல்ல அந்த முத்துவை இந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கணும் அப்படின்னு வந்து பிளான் போடுறான். அப்போ மீனா வந்து வீட்டுக்கு வந்து நிற்கிறா. அதை பார்த்த உடனே சந்திரா வந்து ஷாக் ஆகிறாங்க. இப்படி தான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. முத்துவோட ஹார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அவனுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இவ்வளோ பாசமாக இருந்தவங்களே இப்போ அவனை வந்து தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு வந்து அவனுக்கு தோணுது. மீனா எகெயின் திரும்பி அவனோட லைஃப்ல வர ட்ரை பண்றாங்க. ஆனால் இது ராங் டைமிங் தான் சொல்லணும். இவங்க வந்து பண்ணின மிஸ்டேக் வந்து ரொம்ப பெருசாக இருக்கு. முத்து மீனா வந்து மன்னிப்பானா இல்லை அதர் சைடில் பார்த்தீங்கன்னா அருணோட ட்ரூ ஃபேஸ் ஸ்லோலி நமக்கு தெரியற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவன் மைண்டில் கிளியராக ஒரு பிளான் போடுறான், முத்துவை வீட்டில இருந்து பிரிக்க வேண்டியதுதான் அப்படின்றது. சீதா இன்னசென்ட்டாக முத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே அருணோட ஆட்டம் வந்து சீதாக்கு வந்து தெரிஞ்சிடுதா. டென்ஷன் ஃபுல் ஸ்விங்ல வந்து இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து திரும்பி வருவானா எகெயின், அப்படி இல்லைனா மீனா வந்து அவனை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியுமா, அருணோட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து வேற லெவலில் ட்விஸ்ட்டுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Thanks for joining with me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். Have a great day.